நல்ல டேஸ்டான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக சீரகம், சோம்பு, தனியா, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்து நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிறேன். அதே பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அது கூட கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து வதக்கி நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல பவுடர், அது கூட சேர்த்து நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அதே பேனில் பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயமும் தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கி அதையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின 2 தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். உப்பு சேர்த்ததும் தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போது மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை சேர்த்துக்கிறேன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தேன்ல அந்த பேஸ்ட், அதை நான் சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கரை மூடி வச்சு ஒரு 7லேருந்து 8 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நாட்டுக்கோழி இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இதில் வெங்காயமும் தேங்காவும் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடணும். அவ்வளோதான், சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.